லைவாக இங்கே மீனை பிடிச்சி அப்படியே எடுக்கிறாங்க. துடிக்க துடிக்க இங்கே மீன் நிறைய கிடைக்க போகுது. இந்த மீன் பேர் பார்த்தீங்கன்னா பேத்த மீனாமா. நிறைய பேர் கடலுக்கு போயிட்டு இப்போ தான் வராங்க. இந்த மீன் தான் இருக்கிறதுலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா, ஆனால் விலை போகாதாம்மா. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க ஒட்டிக்கிச்சு. இந்த கடலில் வந்து அலையே அடிக்காது, நிதானமாக இருக்கும். பார்த்துக்கங்க, இந்த மாதிரி மீன்லாம் இந்த மாதிரி கடற்கரைக்கு வந்தால் தான் பார்க்க முடியும்.
Hi guys, welcome to wft Vlog. I'm Sampath and
Sivakannan. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராமநாதபுரம் மாவட்ட பக்கத்தில் தேவிப்பட்டினம், அங்கே தான் இருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ போட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 150 பேருக்கு ஆசிரமத்துக்கு நாங்கள் சமைச்சு கொடுக்கணும். அந்த மீன் பர்ச்சேஸ்க்கு வந்திருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா லைவாக இங்கே மீனை பிடிச்சி அப்படியே எடுக்கிறாங்க. துடிக்க துடிக்க இங்கே மீன் நிறைய கிடைக்க போகுது. அதை பற்றி தான் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்க.
போன வருஷம் பார்த்தீங்கன்னா இங்கே இதே கடற்கரைக்கு வந்திருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா முட்டி வரைக்கும் தண்ணி இருந்தது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணியே இல்லை. ஏன்னா தண்ணியெல்லாம் உள்ளே போயிடுச்சு, உள்வாங்கிருச்சு எல்லாம் தண்ணியெல்லாம்.
உள்வாங்கிருச்சு. அதாவது போட்டு எல்லாம் வந்து இந்த இடத்துல தான், கரெக்டாக இந்த இடம் தான். இந்த இடத்துல நின்று நாங்கள் ஒரு வீடியோலாம் போட்டிருப்போம்.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா போட்டு எல்லாம் தண்ணிக்குள்ளே இருக்குது. ஏன் அப்படின்னா இங்கெல்லாம் போல கரை தட்டிருச்சுங்க, அதனால் இங்கே போட்டு வராது, தண்ணிக்குள்ளே போய் தான் மீனெல்லாம் எடுப்பாங்க அப்படின்னாங்க. விடிய காலையில் கடலுக்கு போயிட்டு இப்போ தான் எல்லாரும் வராங்க. வந்துட்டு அந்த போட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வலை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வலையிலேருந்து மீன் எல்லாம் துடிக்க துடிக்க இருக்கும். உள்ளே போய் பார்த்துருவோம். சம்பத்கான் இறங்கிடலாமா?
ஆ ஏதோ கோதாவில் இறங்குவோம்.
ஆமாம். தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க சம்பஞ்சி.
ஓ, தண்ணிக்குள்ள வரும் குட்டி குட்டி மீனெல்லாம் ஓடுது.
தண்ணி தவிச்சதுன்னா எடுத்து குடிச்சிக்கங்க.
குடிக்கூடாதே, உப்பரிக்குமே.
உப்பு வைக்குமா பாருங்க, கிட்டத்தட்ட தண்ணிக்குள்ளே வந்துட்டோம்.
ஆமாம் ஆமாம், முட்டிங்கால் ஆழம் கூட கிடையாது.
இவ்வளோதான் தண்ணி இருக்குது. குறிப்பாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கடலில் வந்து அலையே அடிக்காது எப்போவுமே. இது நிதானமாக இருக்கும். அதாவது ஆண் கடல் பெண் கடல்னு சொல்லுவாங்க, அதில் எந்த கடல்னு தெரியல.
ஆமாம்
இது இந்த கடலில் வந்து அலை அடிக்காது. ஏன் அலை அடிக்காது அப்படின்றதையும் அவங்ககிட்ட தெளிவாக நம்ம கேட்டுக்கலாம். பரபரப்பாக வலை இழுத்துட்டு இருக்காரு.
ஆமாம்,
என்னண்ணா மீன் இருக்கா? வேகமாக இழுக்கிறத பார்த்தா தெரியலையே ஒன்றும். ஓ, நாளைக்கு கடல் போகிறதுக்காக தயார் பண்ணுறீங்க. மீன் மார்க்கெட்டுக்கு போயிடுச்சா?
மார்க்கெட்டு
ஓகே. நான் இந்த கடலில் வந்து அலையே அடிக்காமல் இருக்க என்ன காரணம்?
வாடை காலத்தில் மட்டும்தான் இலை இதாக இருக்குது. ஒரு 4 மாதம்.
சரி,
மித்த மாதம்லாம் நம்மளுக்கு இப்படி தான் கிடக்கும்.
இந்த ஆண் கடல் பெண் கடல்னு சொல்லுவாங்கல்ல, இது ஆண் கடலா பெண் கடலா?
சோளத்துக்கு ஆமாம், ஆண் கடல்.
ஆண் கடல்.
ம், அலை கம்மியாக, பெண் கடல் அலை அதிகமாக இருக்கும்.
ஆண் கடல்னா அலை அடிக்காதா? பெண் கடல் தான் அலை அடிக்குமா?
நான் பெண் கடல் தான் அலையடிக்கு.
நானும் அப்படி தான் நினச்சேன். பெண் கடல்னா சாந்தமாக இருக்கும், ஆண் கடல் தான் அலை அடிக்கணும்.
இல்லை இல்லை, ஆண் கடல் தான் சாந்தமாக இருக்கும், பெண் கடல் தான் ரொம்ப.
அப்படியா? ஆண் கடல் தான் சாந்தமாக இருக்குமா? எப்போவுமே நம்ம ஆண்கள் சாந்தமாகவே இருப்போம்.
பெண்கள் பயங்கர பூகம்பம்.
வாங்க போயிடுவோம்.
வரிசையாக அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கடலுக்கு போயிட்டு இப்போ தான் வராங்க. வந்துட்டு வேகமாக மீன் எடுத்து மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. மார்க்கெட்டுக்கு போனால் தான் நிறைய கிடைக்குன்னு நினைக்கிறேன். இங்கே என்ன மீன் இருக்குன்னு பார்ப்போம். பக்கத்தில் எடுத்துகிட்டு இருக்காரு. மீன் பரபரப்பாக எடுத்துகிட்டு இருக்காரு. நம்ம நினச்சி வந்தது பெரிய பெரிய மீனாக இருக்குன்னு, எல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது. ஆனால் இந்த மீன் பேரில் என்னென்ன?
இந்த மீன் பேர் சல்லை, சல்லை ஓரா.
சல்ல ஓரா இந்த மீன் பேர். பார்த்துங்க. இது டேஸ்ட் எப்படின்னா இருக்கும்? அது
ரெண்டுமே நல்லா இருக்குது. சரியா எல்லாம் அப்படியே சமைக்கலாம்.
தோல் உரித்து சமைக்கணுமா எப்படி? இது அப்படியே சமைக்கலாம்.
பொரிக்கிறதுக்கும் சூப்பராக இருக்குது, குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்குது.
அப்படியா?
ஆனால் ரேட்டு மட்டும் போகாது அந்த மீன், விலை போகாது.
ஓ, மீன் நல்லா இருக்கு, விலை போகாது. Right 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 right. இது என்ன கனவாவா?
இது கனவா.
பா, கனவா மீனை பாருங்க.
அண்ணனை கடிக்காத சொல்லி வச்சிருக்கு.
சம்பத்கான் கையில் ஒட்டுது. சம்பத்கான் இங்கே வாங்க.
நிறைய மீன் வித்தியாசம்
நீங்கள் வாடுங்க, ஏதாச்சும் ஒரு மீனை பிடிச்சிடாதீங்க, குத்திர போதுங்க.
பாருங்க, குத்துற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் முள்ளு. ஆமாம், மீனே வித்தியாசமா இருக்கு பார்த்தீங்களா?
என்ன விசித்திரமா இருக்கு. இது என்ன மீன் அது?
இது பேர் கிளாத்தி.
கிளாத்தியா?
ஓ, நீதாப்பா கிளாத்தியா?
இதை தான்
இந்த மீனை பாருங்க, விசித்திரமா இருக்கு. ரெண்டு முள்ளும். கனவா மீன் பார்த்துங்க.
4 மணி தான் போவோம்.
கடலுக்கு எத்தனை மணிக்கு போவீங்க?
விடிய காலம் 4 மணிக்கு போவோம்.
விடிய காலை 4 மணிக்கு போயிட்டு?
4 மணிக்கு தான் போவோம். 9, 8:30 9 மணிக்கு கரையை வந்துடும். மார்க் கழிச்சு முடியும், மார்க்கெட்டு போயிடும்.
அப்படியா?
ம்.
நீ மறுபடியும் சாயந்தரம் எதுவும் போவீங்களா?
எவ்வளோ கிலோமீட்டர்
இல்லை இல்லை, போக மாட்டோம். ஒரு டைம் தான் போகிறோம்.
குறைஞ்சது எத்தனை கிலோமீட்டர் உள்ளே போவீங்க?
குறைஞ்ச ஒரு 4 மைலேஜ், 4.5 மைலேஜ் வர.
மைலேஜ்னா?
சிபிஎஸ்சி கணக்கில்.
ஓ,
அது கிலோமீட்டர் கணக்கில்னா எவ்வளோ சொல்லலாம்ண்ணா?
கிலோமீட்டருக்கு அப்படின்னா 1.5 கிலோமீட்டர் வரும் மைலேஜ்னா.
ஓகேண்ணா. ஒரு முக்கியமான மீன் அதில் இருக்குது பாருங்க.
பேத்த
ஐயோ, ஏதோ கடிக்குது.
கடிக்காது, உசுராக இருக்குது.
ஏ இதானே இந்த காற்று குடிக்கும்.
அதே மீன் தான்.
ஆமாம், அந்த மீன் தான்.
ஆ, இந்த மீன் தாங்க இது.
தண்ணியில் விடுங்க, ஓடிடுறாங்க. உசுராக தான் இருக்குது.
இப்போ இது போகுமா போகாதுங்களா?
அது செய்யலை, சும்மா சும்மா
சேலாகாது.
இது தண்ணியில் விட்டுறலாம்.
வீசுறது, தண்ணியில் விடுறதா.
தண்ணியில் விட்டுடலாமா?
ஆ, விட்டுறலாம்.
இந்த மீன் பேர் பார்த்தீங்கன்னா பேத்த மீனாமா. சம்பத்கான் கிட்டத்தட்ட பேத்த குட்டி மாதிரி தான் இருப்பாப்புல. அதனால் அவருக்கு பிடிச்ச மீன் நினைக்கிறேன். பேத்தனை எதுக்கு திரும்ப வச்சுருக்காங்க?
நம்மால் சொல்கிற அப்படி தெரியலையே.
இது வயிறுலாம் பெருசாக இருக்குல்ல, அதனால தான்.
அப்படியா?
அதாவது வளராமல் இருக்கும், வயிறு பெருசாக இருக்கும், அதனால் பேத்தனை வச்சுருவாங்க.
ஆ. ஆனால் இப்போ இதில் வயிறு சிறுசாக இருக்குது.
இது என்னென்னா மீனவர்களை பொறுத்த அளவுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா நிறைய மீன் பிடிப்பாங்க. அந்த நிறைய மீனில் சில மீன் வந்து விலை போகாது. அந்த விலை போகாத மீனெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே தண்ணிக்குள்ளே விட்டுருவாங்களாமா. இந்த மீனையும் நாங்கள் தண்ணிக்குள்ளே தான் விட போகிறோம். நாங்கள் அந்த நல்ல காரியத்தை நாங்களே பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உள்ளே விடுவோம்.
உள்ள விட்டோன்னா அப்படியே வீங்கும் பாருங்க.
என்னண்ணா மிதக்குது?
ஆ, ஓடிடும் இப்போ.
சோலி முடிஞ்சா?
இல்லை, ஓடிடும். உசுராக தான் இருக்குது. அப்படி தான் கிடக்கு. மயக்கத்தில் இருக்கனால அப்படி இருக்கும்.
ஆ, என்னங்க ரெடி ஆயிடுச்சு?
ரெடி ஆயிட்டாரு பாருங்க, ரெடி ஆகி போறாரு.
ஆ, ரெடி ஆயிட்டான்.
பயணத்தை தொடங்குப்பா.
உள்ளே விடும்போது உயிர் இல்லாத மாதிரி கீழே போயிடுச்சு. திடீர்னு பார்த்தா மேலே எழுந்துச்சு வருது. சம்பகான், இந்த பேத்திய நீங்களே பேத்தியா இருந்து விட்டுறீங்களா?
ஆ விடுங்க. இல்லை இல்லை, ஒரு பேத்து இன்னொரு பேத்து தான் விடணும். விடுங்க.
ஆ, அது பாருங்க, உள்ள இடையில உயிர் இல்லாத மாதிரி இருக்கு பாருங்க.
பூனா அதோட ரியாக்ஷன் மாற்றுது பாருங்க.
ஆ,
ஆ ஓடுது.
மேலே வர மாட்டேங்குது. மேலே வந்தால் தூக்கிடுவோன்ட்டு வர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன்.
வருது வருது வருது
ஒரு புது மீனை ஒன்று போட்டிருக்காரு. ஆனால் அந்த மீன் எடுங்கண்ணே. முரல், செல்வ முரல். இது என்ன மேலெல்லாம் அந்த மாதிரி டேமேஜ் ஆகிருக்கு?
அது பூச்சி கடிக்கிறது.
அப்படியா?
ஆ, அலை பூச்சி
பாருங்கள், வலையிலேருந்து இப்போ தான் வந்திருக்கு. ஆனால் வலையில் இருக்கும்போது பூச்சி கடிச்சிருமா மீன். பாருங்கள், கடல்லே கடிச்சிரும் இல்லையா?
பிடிச்சிட்டு கடல்லே கடிச்சு தான் வரும். கடல்லே கடிச்சாரு அலை பூச்சி.
என்ன பூச்சி இது? ஆலா பூச்சின்னு ஒரு பூச்சி இருக்காங்க. அது வந்து இந்த மாதிரி கரையில் வர மீனெல்லாம் கடிச்சிருமா. கரையில இல்லை, வலையில் வர மீனை.
அண்ணா, இது என்ன மீன் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க?
இது வந்து சூவாரை,
சூப்பாறை.
இது வெங்கனா.
இது வெங்கனா.
ஆமாம், இது சூடை.
இதுதான் சூடை.
இது கேரளாவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகும்.
இது கேரளாவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுதுங்களா?
ஆமாம், காய போட்டு கொண்டு போ.
கருவாடாக போகுங்க.
கருவாடை
என்ன இல்லை சின்ன சின்ன மீனாக இருக்குது, பெரிய மீனை பிடிக்க மாட்டீங்களா?
இதுக்காக தான் வரும்.
ஓ, இதுக்கே சின்ன மீன் மட்டும் தான் மாட்டோம்.
1000 கிலோ 2000 கிலோ பண்ணணும்.
ஆனால் 1000 கிலோ 2000 கிலோ.
போட்டு உட்காந்து வரும் சின்னது.
ஓ, சுண்டி விட்டாவே போகுது. பெருசாக நம்ம பிடிச்சி எடுக்க கஷ்டப்பட்டு எடுக்க தேவையில்லை.
ஆ ஆ, இது சுண்டிட்டாடு.
ஓகே ஓகேண்ணா. அதாவது வலைக்கேற்ற மாதிரி மீன் மாட்டும்.
அங்கே பவளப்பாறை இருக்காது, அந்த பவளப்பாறை வளர்ப்போம்.
ஓ, அங்கே போட்டால் கொஞ்சம் பெரிய மீனாக கிடைக்கும்.
பவளப்பாறை வச்சுருக்காப்புல, அந்த ஓரத்தில் கொடுப்பாப்புல. உப்பு வச்சு வச்சு நாளைக்கு காய போடுவாப்புல.
ஓ, நாளைக்கு காய் போட்டுருவீங்க.
ஆமாம் ஆமாம், பச்சையை போட்டு கொடுத்துருவோம்.
மீன் ரேட்டு போட்டு கொடுத்துருவீங்க. ஓ ஆ, ஓகே ஓகேண்ணா.
உப்பு வச்சு நாளைக்கு காய போடுவாப்புல.
அப்போ நீங்கள் போகிறதெல்லாம் இது மார்க்கெட்டு கிடையாது, எல்லாம் கருவாட்டுக்கு தான்.
ஆமாம்.
சினிமாவில் எல்லாருக்கும் தெரியும் சூப்பர் ஸ்டார். ஆனால் கடலுக்கு ஒரு ஸ்டார் இருக்கா, யார் தெரியுமா? ஏதோ இவர் தான்.
இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃபிஷ் ஸ்டார் அப்படின்னுவாங்க. இதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இது வழியாக தான் அது உணவே எடுக்கும். இது அப்படியே நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்க்கல, அப்படியே வாயெல்லாம் இப்படி ஓப்பன் ஆகி உள்ளேருந்து ஒன்று ஒன்றா வந்துட்டு இருந்துச்சு. இப்போ இப்படி இருக்குது. இது எப்படி என்ன யூஸ் பண்ணுவீங்க? கடல்லே போட்டுருவீங்களா இல்லை வேறு எதுவும் யூஸ் இருக்கா? ரைட், அப்படியே கடல்லே விட்டுருவோம். ஐயோ, போட்டை கவுத்துறாரு, போட்டை கவுத்துறாரு.
கையை கொடுங்க. Okay super.
6 Kilo இருக்குண்ணே.
Showcase fish. இந்த மீனுக்கு இந்த முள்ளு தான் வந்து ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டை இப்படி இழுத்து விட்டு
6 கிலோ இருக்குமா? கரெக்டாக கூட இருக்கும்.
தெரியலையே உங்களுக்கு, மதிக்க தெரியாது.
இப்படி வச்சா பாருங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மீன் வந்து பெரும்பாலும் வந்து விலைக்கு வராதாமா. இது இவங்களே வாங்கிப்பாங்க. அதை தாய்மார்கள் வந்து இதை நிறைய சாப்பிடணுமா, நல்லா பால் சுரக்கும் அப்படின்வாங்க. இந்த மீன் பேர் என்ன? கிளாத்தி. இதுக்கு மேலே பெருசு வராது. இதான் சைஸ் இல்லையா? பார்த்துக்கங்க. இந்த மாதிரி மீன்லாம் இந்த மாதிரி கடற்கரைக்கு வந்தால் தான் பார்க்க முடியும். எங்கள் கையில் வந்து ப்ளூ கிராப் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓலக்கால் நண்டு. இதில் ரெண்டு நண்டு இருக்குது, ஆண் நண்டு பெண் நண்டு. இப்போ சம்பத்கான் கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆண் நண்டு, இது வந்து பெண் நண்டு.
இதோ
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் வித்தியாசம். இது ஆண் நண்டு நல்லா இருக்குமா பெண் நண்டு நல்லா இருக்குமா?
என்னென்ன
பெண் நண்டு தான் நல்லா இருக்குமா. முடிஞ்சால் பெண் நண்டு வாங்கி சாப்பிடுங்க. காலையில் இந்த போட்டு வந்து போயிடுச்சு, இப்போ தான் வந்திருக்கு. இந்த போட்டில் வந்த மீன் எல்லாத்தையும் நம்ம எடுத்திருக்கோம். ஆனால் நிறைய வகையான மீன் வந்திருக்கு. என்னென்ன மீன் என்னென்ன பேர் அப்படின்றத நம்ம கேட்டுக்கலாம். என்னென்ன மீன் எல்லாம் ஒவ்வொரு பேராக சொல்லிடுங்க. இதோட பேர் என்ன?
ஊடகம், திரளி ஊடகம்னு சொல்லுவோம் நாங்கள்.
ஊடகம்.
ஊடகம்.
ரைட்டு, நாங்களும் ஊடகம் தான் தெரியுமா?
சோசியல் ஊடகம், சோசியல் மீடியா. நாங்கள்
ஆ சரி சரி. செங்கனின்னு சொல்லுவோம் நாங்கள்.
செங்கனி. இந்த மீன் தான் இருக்கிறதுலே கொஞ்சம் பெருசாக கிடச்சிருக்கு எங்களுக்கு.
சிறையா.
சரியா? ஆனால் இந்த மீனோட கறி பார்த்தீங்கன்னா சோறு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க உள்ளுக்குள்ளே. நகர மீன் பார்த்துக்குங்க. இது பேர் வந்து கோலா குட்டி உரு.
இது நாங்கள் உருன்னு சொல்லுவோம். உரு.
இந்த மீன் பேர் வந்து உரு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம செப்பல் எப்படி இருக்குது கீழே அந்த மாதிரி இருக்கும். ஏதாச்சும் ஒரு மீன் மேலே போய் இப்படி அப்பிட்டு இப்படியே போய்க்கும். கையில் இப்போ ஒட்டும் போல இருக்கே.
ஆமாம்,
இங்கே பாருங்க, ஒட்டிக்கிச்சு. பவர் ஏற்றிருச்சு. கொஞ்சம் பவரை குறைங்க. கையில் வச்சோன்னு ஒட்டிக்கிச்சு. அடுத்ததாக கனவா மீன், ரொம்ப ஸ்பெஷலான மீன். எவ்வளோ இருக்குது பாருங்க. இந்த கனவாலேயே வித்தியாசமான கனவா இருக்குது. இந்த கனவா ஈக்கி கனவாவாம், இது வந்து ஓட்டு கனவாவாம். ஊசி கனவான்னுவாங்களா, அதுவும் இதுதான் சொல்லுவாங்களா?
அது நாங்கள் இது தான் சொல்லுவோம்.
இதுக்குள்ளே ஓடு இருக்கும், இதுக்குள்ளே ஓடு இருக்காது.
ம்.
இப்போ என் கையில் இருக்கிற மீன் பேர் வந்து தான் ஓரா மீன். அதாவது இந்த ஃபிஷர்மேன் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மீன் தான் இருக்கிறதுலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா, ஆனால் விலை போகாதாம்மா. இவங்க எல்லாரும் இந்த மீனை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்களாம். இவங்க சொன்ன உடனே எனக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு இந்த மீனை சாப்பிட்டே ஆகணும்னு. இன்றைக்கி சாப்பிட்ருவோம். ஓரா மீன் தானே இது.
ஆமாம், ஓரா மீன்.
இந்த மீன் எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்க. இந்த மீன் பேர் பார்த்தீங்கன்னா ஊலி, மாவுலா, சீலா, இந்த மாதிரி ஒரு 3 பேர் சொல்கிறாங்க.
இது என்னன்னா வாழை மீன். வாழை மீனுக்கு விலங்கு மீன் கல்யாணம் பாங்களே, அந்த வாழை மீன் தான் இது.
அப்போ விலங்கு மீன் எங்கே இருக்குது?
விலங்கு மீன் என்ன வரல, வந்ததுக்கப்புறம் காட்டுறேன்.
அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைப்போமா? இந்த மீன் பாருங்கன்னா தக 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 தகன்னு மின்னுது இந்த வெயிலுக்கு. இந்த கலரை பாருங்க, கோல்டு கலரில், அப்படியே எல்லோ கலரில், ஒயிட் கலரில், ப்ளூ கலரில் அப்படியே மின்னுது. இந்த கடலில் இந்த போட்டில் வந்த எல்லா மீனும் வாங்கியாச்சு. இந்த எல்லா மீனும் வாங்கிட்டு போயிட்டு நாங்கள் ஒரு ஆசிரமத்துக்கு சமைக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 130லேருந்து 150 பேர் அந்த ஆசிரமத்தில் இருக்காங்க. சமையல் வீடியோவில் அந்த வீடியோ வரும், இதை எப்படி சமைச்சு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம். டேரெக்டாக இவங்க கூடவே இருந்து நம்ம மீனை பார்த்து வாங்கி எடுத்துகிட்டு போகிறது சம்பத் கான்.
ஆமாம், டைரெக்டாக பார்த்தீங்கன்னா மீனவர் கூட இருந்து மீனை வாங்கி அதை கொண்டு போய் ஆசிரமத்தை சமைக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.
பாய்.